காலை உணவாக ஏதாவது ஒரு முளைக்கட்டின பயிர் உணவு எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் வந்து சிறு பயிரில் இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருக்கிறேன். அது சுண்டல் பண்ண போகிறேன், ரொம்ப சிம்பிளாக. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my Anamika channel. வாங்க இப்போ இதை வந்து நம்ம ஒரு துணியை போட்டு இட்லி குண்டானில் ஆவியில் வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்கல. நான் எப்போவுமே எந்த பயிருமே ஆவியில் தான் ஊற வச்சு ஆவியில் வேக வைப்பேன். அதே மாதிரி இதையும் ஆவியில் ஊற வ வேக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு மேலேயே போட்டுக்கலாம். அப்புறமா கடைசியில் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். அதே உப்பு போகிறோன்னா அப்படியே இருக்கட்டும், இல்லை உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ வந்துருச்சு. ரொம்ப கொல கொலான்னு வேக வேண்டாம். ஒரு மாதிரி பாருங்க பாருங்கள் ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்படி தான் இருக்கணும் சுண்டலுக்கு. நம்ம மென்று சாப்பிட்ட மாதிரி இருக்கணும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது சுண்டலுக்கெல்லாம். நான் ஊற்ற மாட்டேன். கடுகு உளுந்து விட்டு நல்லா செவந்ததும் ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் க்ரன்ச்சியாக வதக்கிக்கலாம். நடுவில் வந்து கடித்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இதை சாக்லேட் கலருக்கெல்லாம் வதக்க வேண்டாம். இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்கிற சுண்டலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய் நல்லா வறுபடட்டும். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக பெருங்காயம் போட்டிருக்கேன். இதுவும் அந்த சூட்டில் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற சுண்டலை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். காலையில் இந்த மாதிரி ஒரு முளைக்கட்டின பயிர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. ஸ்நாக்கு கூட கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. நாங்கள் இதை நிறைய கொடுத்து அனுப்புவோம். எல்லா பயிருமே முளைக்கட்டி ஸ்நாக்கு கொடுத்து அனுப்புவோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள் இந்த நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு நல்ல எனர்ஜியாக இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அருமையான ரொம்ப நல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சுண்டல். செஞ்சு பாருங்கள், கண்டினியூவாக செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோதான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் முதல் முறையாக என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக அந்த சுண்டல் ரெசிப்பியை பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.